க.பரமத்தி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை. கடைகளில் மழைநீர் புகுந்ததால் வியாபாரிகள் அவதி. karur மாவட்டத்தில் கோடை வெயில் தாக்கம் வாட்டி வதைத்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் karur மாவட்டம் முழுவதும் காலை முழுவதும் வெயில் தாக்கம் இருந்த நிலையில் மாலை 3 மணி முதல் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்போது க.பரமத்தி, தென்னிலை, அணைப்பாளையம், சின்னதாராபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திடீரென மாலை நேரத்தில் சுமார் 1 மணி நேரம் கனமழை பெய்தது. க.பரமத்தி கடைவீதி பகுதிகளில் சுமார் 1 மணி நேரம் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதியில் உள்ள கடைகளில் வெள்ள நீர் புகுந்து இதனால் வியாபாரிகள் அவதி அடைந்துள்ளனர்.